அனைவருக்கும் வணக்கம். ஏர் புதிதா? கூபா ராஜகோபாலன். முதல் மழை விழுந்ததும் மேல்மண் பதமாகிவிட்டது. வெள்ளி முளைத்திடுது. விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகிச்சேல் முன்பு பொன் ஏர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். ஏர் புதிதென்று ஏரும் நுகத்தடி கண்டது. காடு புதிதென்று கரையும் பிடித்ததுதான். கை புதிதா, கார் புதிதா? இல்லை, நாள்தான் புதிது, நட்சத்திரம்தான் புதிது, ஊக்கம்தான் புதிது, உரம்தான் புதிது. மாட்டை தூண்டி கொழுவை அமுத்து மண் புரளவும் மழை பொழியும், நிலம் சிலிர்க்கும், பிறகு நாற்று நிமிரும். எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும். கவலை இல்லை. கிழக்கு வெளுக்குது. பொழுதேர் பொன் வளவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை. வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன் ஏர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டின் மகுடம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.